Gaby ku பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஹேர் ஷேவ் பண்ண போகிறோம். ஹேர் ஷேவ் பண்ண வந்திருக்கோம் கேபிக்கு. அப்படிதான் இருக்கும். ஒன்றும் இல்லை, மிஷின் தான் போடுவாங்க ஃபுல்லாகவே. ட்ரை மிஷினில் தான் அடிப்பாங்க, லைட்டில் பண்ண மாட்டாங்க. ஏம்மா பிளேடு இல்லை, மிஷின் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஏ சூப்பர். இல்லையா பிளேடு இல்லைம்மா, கவலைப்படாத. சரி
கேபிமா மூணு பாரு, கேட் பாரு. சாக்லேட் எங்க? சாக்லேட் எங்க?
மாமா இருக்காங்களா? மாமா கூட தானே இருக்காங்க. அதுதான் ஊக்கு செல்லி. சரி சரி,
கேபிமா
இவாஜில ஊந்துரும் போகுது.
அவன் எங்க காலை வச்சிருக்காங்க.
அவ்வளோ, அப்படியே பிடி, கொஞ்சம் பிடி.
முடிஞ்சிச்சு. சாக்கி எடுத்துருவாங்க. கேபிக்கு சாக்கி எடுத்துருவாங்க. கேபிமா
அவ்வளோ, கொஞ்சம் தான்,
நீ போய் சாக்லேட் வாங்கிட்டு வரலாமா?
கொஞ்சம் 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 தான், கொஞ்சம் பட்டி தீக்கிறீங்க பார்த்தா முடிஞ்சிச்சு.
ஏன் சாக்லேட் அம்மா, சாக்லேட் கொடுத்துருங்கம்மா. சாக்லேட் வாங்கிட்டு வந்துருங்க. என்ன அம்மா, சாக்லேட் வாங்கிட்டு வந்துருங்க.
அழகா இருக்கிற அதெல்லாம். ஐஸ் வாங்கிட்டா போயிட்டு நான் ஐஸ் வாங்கிட்டு வரட்டுமா?
கேபிமா இங்க பாருமா. ஏய்
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நீ அதை பிடிச்சிக்க.
கேபிமா இங்க பாரு.
போதுமாமா?
எடுக்கவே விட மாட்டேங்கிறாங்க, அழுதுட்டே தான் இருக்கிறான்.
சாக்கி சாப்பிடுமா. சின்ன வயசுல மாதிரி தான் பசங்களுக்கு வாழைப்பழத்தை வச்சு அமைக்கிடுவாங்க.
ஏய் சா
ஒரு முக்கியம் ஃப்ரண்ட்டு.
தங்கம். ஆ உட்காருவாம்மா, நீ உட்காரு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான். ரொம்ப இல்லை, நம்ம போயிடலாம், நம்ம போயிடலாம்.
பாய் போலாமா?
பாப்பாவுக்கு மொட்டை அடிக்க வந்த மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா போட்டு பொழந்துட்டாங்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வழியாக மொட்டை அடிச்சிட்டோம். 250 சார்ஜ் பண்ணுறாங்க ஹேர் கட்டுக்கு, மொட்டை கிழமை. இன்னும் ரொம்ப கஷ்டம் குழந்தைங்களுக்கு முடி வெட்டுறதுக்கு. எங்களுக்கு 150 தான் முடி வெட்ட.
ரொம்ப அழுகுறாங்க.
ரொம்ப அழுகுறான், அவங்களே பயந்துட்டாங்க. ப்ளஸ் இங்கே பொட்டிக்கு வேறு வச்சிருக்காங்க போல இருக்கு.
அவங்களே ஏதாவது
கேபி செல்ல இங்க பாரு, கேபி இங்க பாரு, ஹாய் சொல்லுமா, டன் சொல்லு.
தெரியுமாங்க பாரு, அங்க பாரு, ஹாய் சொல்லுமா. பாத்தீங்களா?
பாய் மேடம் சொல்லுவார். இப்போ அவர் போகணும்ல அவசரமா.
எங்க அம்மா ரியாக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் போல.
செல்லாம் கேபி ஹாய் சொல்லு. ஹாய், பிளைன் கிஸ் கொடு. அழகா இருக்க சொல்ல, நீ செம்ம அழகா இருக்க. நான் கூட நினைச்ச பொட்டாச்சு எப்படி இருப்பேன்னு, அழகா இருக்குது. ஹாய் கேபி.
பாருங்க தூங்குறாங்க இப்ப போய். அங்க தூங்கிருந்தா கூட மொட்டையை நல்லா அடிச்சுட்டு வந்து போனாங்க. இங்க வந்து தூங்குறாங்க. அவன் ஆண்டி ரியாக்ஷன் எப்படியா இருக்கா அவன் பாரு.
மொட்டை அடிச்சது டயர்டாயிடுச்சு.
மொட்டை அடிச்சுட்டு டயர்டாச்சு.
ஏ கிளிமண்டை கிளிமண்டை பயந்துட்டு கிடக்குது. நம்ம முடியெல்லாம் வெட்டிட்டாங்க. கிளி இந்த ஜோசப்பு கிளி வாங்கியிருக்கும் போது இப்படிதான் இருந்தது. மொழு மொழுன்னு குஞ்சா இருந்துச்சு.
தாயம்மா ஆகாஷ் மொட்டை பாஸ்.
ஹே காய்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. பாப்பாவுக்கு ஒரு வழியாக மொட்டை அடித்தாச்சு. நிறைய பேர் எங்கே போனாலும் சரி பாப்பாக்கு இன்னும் மொட்டை அடிக்கலையான்னு கேட்டவங்களுக்கு எப்படியோ மொட்டை அடித்தாச்சு கைஸ். ஓகே, நாங்கள் வந்து மொட்டை அடிச்சிட்டக்கப்புறம் அவனை குளிப்பாட்டிட்டு ஈவினிங்காக ஒரு ரெஸ்டாரண்ட் போயிருந்தோம். அதோட கிளிப்பிங் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே வந்து அவனுக்கு மொட்டை அடித்தவங்களும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஏற்ற மாதிரியே கரெக்டாக அதுவாக அடித்தாங்க. அவன் வந்து பயங்கரமாக அழுதான், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் எப்படியோ அடித்தாச்சு. ஓகே கைஸ், ரியாக்ஷன் வீடியோ வந்து ஒரு 2 வீடியோ இருக்குது. அது வேணால் நான் ஷார்ட்ஸில் போட ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye, thank you.